Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமாக பல பயனுள்ள தகவல் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள், மாணவிகள், அதே மாதிரி ஆசிரியர்கள் அவங்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையிலும் பள்ளியில் சேர்க்கக்கூடிய மா ஆசிரியர்களுக்கு பெ பெற்றோர்கள் அவங்களுக்கு பயனுள்ள தகவல் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதான் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சம்மந்தமாக அனைவரும் பயன்பெறக்கூடிய பல பயனுள்ள தகவல் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பில் சேர்க்க குழந்தையின் வயது வரம்பு என்ன? அதாவது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பெற்றோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மியான கம்மியான வயது இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கொண்டு சேர்த்துறாங்க, அட்மிஷன் போடுறாங்க. அவங்க வந்து ஸ்கூலில் வந்து நம்ம சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறது வந்து சிரமம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் பத்தாம் வகுப்பு எழுத போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் லிமிட் வச்சிருப்பாங்க, பதினைந்து வயது வரணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தையை வந்து முன்கூட்டியே நீங்கள் சேர்த்தா பத்தாம் வகுப்பு எழுத முடியாமல் கூட சூழ்நிலை வந்துருது. அதனால என்ன கேட்டிங்கன்னா கரெக்டான வயதில் வந்து நீங்கள் ஒன்றாம் வகுப்பு கரெக்டாக சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து முன்னேற்றம் அடைகிறதுக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பப்ளிக் எக்ஸாம் எழுதும் போது கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் லிமிட் வச்சிருக்கு. அப்போ அந்த ஏஜ் லிமிட் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய அந்த பப்ளிக் எக்ஸாம் எழுத முடியாமல் போயிடுது. அதனால் வந்து அனைத்து பெற்றோர்களும் இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளை இந்த வருடம் வந்து ஒன்றாம் வகுப்பு சேர்க்குறீங்க, இல்லைனா உங்கள் சொந்தக்காரங்க, இல்லைன்னா ரிலேட்டிவ், உங்கள் ஃப்ரெண்டு, அவங்களுடைய குழந்தைகள் யாராவது வந்து ஒன்றாம் வகுப்பு வந்து வருஷம் அட்மிஷன் போட போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். அதே மாதிரி அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து அது கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சக்கூடிய தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பள்ளியில் உள்ள குழந்தைகளுக்கு ஒரு கல்வி கற்கிறதுக்கு ஒரு வயசு லிமிட் வேணும் இல்லைங்களா? நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதிலே கொண்டு சேர்த்துடுறோம். அந்த வந்து தடுக்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் உங்களோட குழந்தை நன்மைக்காகவும் இந்த வீடியோ பாருங்கள். இதனுடைய தகவல் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து இது வந்து குழந்தைகள் நம்மளுடைய குழந்தை சம்மந்தப்பட்டது இல்லைங்களா? அதனால் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல எஜுகேஷன் சம்மந்தமாக அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்வியாண்டில் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை பள்ளிகளில் சேர்க்க பல பள்ளிகளுக்கு சென்று வருவர். பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை எல்கேஜி மற்றும் யூகேஜி வகுப்பிற்கு தங்களது வீட்டில் அருகே உள்ள பள்ளிகளில் சேர்த்து விடுவார்கள். பெரும்பாலும் எல்கேஜி மற்றும் யூகேஜி வகுப்பில் குழந்தைகள் சேர்க்கையின் போது வயது வரம்பு சரிவர பார்ப்பது கிடையாது. ஆனால் ஒன்றாம் வகுப்பு தங்களது குழந்தைகளை சேர்ப்பதற்கு குறைந்தபட்ச வயது வரம்பு பார்க்கப்படுகிறது. எனவே குழந்தைகளை பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பில் சேர்க்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி ஐந்து வகு ஐந்து வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும். சில பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை விஜயதசமி அன்று பள்ளியில் சேர்க்க விரும்புவர். அவ்வாறு விஜயதசமி அன்று பள்ளியில் சேர்க்க விரும்பினாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி அன்று ஐந்து வயது நிரம்பியிருக்க வேண்டும்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஐந்து வயது ஒன்றாம் வகுப்பு சேர்க்கணும்னா ஐந்து வயது வந்து முடிஞ்சிருக்கணும். ஐந்து வயது வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஒன்றாம் வகுப்பு வந்து அந்த குழந்தைய வந்து நீங்கள் சேர்க்க முடியும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றாம் வகுப்பு சேர்க்கும்போது எல்கேஜி யூகேஜின்றப்ப ஃப்ரீ கிளா ப்ரீ கேஜி அது மாதிரி சொல்கிறாங்க. ப்ரீ கேஜிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ப்ரீ கேஜி ஆரம்பிக்கிறாங்க, எல்கேஜி, ப்ளே ஸ்கூலு, யூகேஜி இந்த மாதிரிலாம் பார்த்து படிக்க வைக்கிறாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தைகளுடைய வர வயது வரம்பு பார்க்கப்படுவதில்லை. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக வயது வரம்பு பார்க்கப்படுவதில்லை. ஆனால் ஒன்றாம் வகுப்பு சேர்க்க போகும் பார்த்தீங்கன்னா அனைத்து பள்ளி பள்ளிகளும், not only government school, private school, எந்த ஸ்கூலாக இருந்தாலும் ஒன்றாம் வகுப்பு சேர்க்கும் போது குழந்தைகளின் வயது வரம்பு வந்து ஐந்து வயது வந்து முடிந்திருக்கணும். அதனால் வந்து யாருமே வந்து இப்போ நாலு வயதில் சேர்த்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் எழுதும் போது வயது வயது வரும்போது செக் பண்ணுவாங்க. ஹால் டிக்கெட் வரும்போது அவங்க வந்து வெரிஃபை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏஜ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து நிராகரிக்கப்படுவார்கள். அதனால் இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ பற்றிய தங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருத்துக்கள் வந்து இந்த தகவலுடைய கூடுதல் தகவல் ஏதேனும் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர், ரிலேட்டிவ், ஃப்ரெண்டு எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா குழந்தைகளை சேர்க்கக்கூடிய இந்த இந்த கல்வியாண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதாம் ஆண்டு கல்வியாண்டிற்கான ஜூலை மாதம் இருக்கு இல்லையா, ஜூலை இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்கூலில் சேர்ப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தையினுடைய ஒன்றாம் வகுப்பு சேர்க்கக்கூடிய வயது வரம்பு பற்றிய முக்கியமான தகவல் இது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல எஜுகேஷன் சம்மந்தமாக அப்டேட் பண்ணுற வீடியோலாம் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.